அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VELLORE NKR. IFS உடைய அடுத்த பிரேக் த்ரூ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜனார்த்தனன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதற்கப்புறம் அந்த கோர்ட் ஹியரிங்ஸை நம்ம பார்த்தோம். ஐஓக்கு கோர்ட்டு கொடுத்த உத்தரவை நம்ம பார்த்தோம். ஐஓ கோர்ட்ல சொன்ன பதிலை அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற வரைக்கும் நம்ம வந்து கடந்த பதிவுகளை பார்த்துருக்கோம். இந்த பதிவு முக்கியமான பதிவா நான் நினைக்கிறேன். ஏன்னா பல நிபுணர்களோடவும் வக்கீல் அதாவது அட்வொகேட்ஸோடவும் டிஸ்கஸ் பண்ணி இந்த பதிவை வந்து பதிவிடுறேன். முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வழி என்னதான் இருக்கு அப்படின்றத தான் டிஸ்கஸ் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பதிவை முழுசா பாருங்க. கடைசியில நான் ஒரு மெயில் ஐடி தரேன், அது உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும். அந்த மெயில் ஐடியை யூஸ் பண்ணி நீங்க இந்த வழக்குல பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரே ஒரு வழி, ஒன் அண்ட் ஒன்லி வே, இது மட்டும்தான் இருக்கு அப்படின்றத நான் ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். ஸோ அதற்கு நீங்க ஒரு அட்வொகேட்டை பார்க்க வேண்டியிருக்கும். அதை நான் கடைசியில சொல்றேன் என்னன்றதை. அந்த அட்வொகேட்டுக்கு அந்த டீட்டெயில்ஸ் என்ன, ஏன் அட்வொகேட்டை பார்க்கணும் அப்படின்றது. ஏன்னா முதல்ல மறுபடியும் அட்வொகேட்டுன்றீங்க, மறுபடியும் புதுசாக கேஸ் கொடுக்கணுமா அப்படின்லாம் நீங்க யோசிக்கலாம். அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் சொல்ல வந்ததை இந்த பதிவில் சுருக்கமாக தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல விரும்புகிறேன். ஸோ நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸு, இந்த கோர்ட்டுடைய வேர்டிங்ஸ் இதெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு குழப்ப விரும்பல. கொஞ்சம் புரியுற மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இருக்காரு. அவர் ஐஎஃப்எஸ்ல முதலீடு பண்ணியிருக்காரு. அதுவும் ஜெகன் நம்ம ஜனார்த்தனன் மூலமா வந்து முதலீடு பண்ணியிருக்காருன்னு பொழுது அவருக்கு சில ப்ரூஃப்ஸ் இருக்கும். பேங்க் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கலாம், இல்லை செக்காக கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு ப்ரூஃப் இருக்கும். அது ஒன்று. இதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க முதலீடு பண்ணதுக்கு ஒரு பாண்டோ செக்கோ இல்லை சர்டிஃபிகேட்டோ அவங்க கொடுத்துருப்பாங்க ஜனார்த்தனன் மூலமா. ஸோ அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஒரு அட்வொகேட்டை பார்க்க போறீங்க. அட்வொகேட்டு ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் எழுத போறார். யாருக்கு எழுத போறார் அப்படின்னா C R A, commissioner of revenue administration. இந்த தமிழ்நாட்டுடைய commissioner of revenue administration Rajesh Lakhani இப்போ இருக்காரு. அவருக்கு தான் ஒரு லெட்டர் எழுத போறாரு, ரிக்வஸ்ட் லெட்டர். ஏன்னா கோர்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்துருச்சு. கடந்த மாதம் இஓடபிள்யூ ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க, நூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கணக்குகளில் நம்ம அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பங்குகள் மூலமாகவும் அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீஸ் பண்ண அந்த வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டோ இல்லை பங்குகள் மூலமாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த தொகையோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டிய தொகை. ஏன் அப்படி சொல்றேன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் கடன் வாங்கியோ இல்லை பேங்க்ல லோன் வாங்கியோ இன்னைக்கு வரைக்கும் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையில இன்னைக்கு இருக்கு. ஆனா அதே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இன்னொரு வங்கியில ஃப்ரீஸ் பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய தொகை அப்படியே இருக்கு. அதற்கு வட்டி வராது, ஒன்றும் வராது, ஆத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்கும். ஸோ அந்த தொகையை பாதிக்கப்பட்டவர்களுக்கு திரும்ப கொடுக்கணும் அப்படின்றத கோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. அதற்கு ஆக்ஷன் எடுக்க வேண்டியது யார் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றவர் தான் ஹையர் அத்தாரிட்டி. அவர் கொடுக்குற டைரக்ஷன் வச்சு தான் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இந்த இன்வெஸ்டிகேஷனை நடத்தி அவங்க அவங்களுக்கு போக வேண்டிய தொகையை போய் சேர்றதுக்கான வழிவகையை செய்யக்கூடியவர்கள். இவங்க அவங்களுடைய பணியை செய்யலை, அதற்கு நம்ம செய்ய வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான ரிக்வஸ்ட்லாம் பண்ணலாம், இல்லை சட்ட ரீதியாக என்ன செய்யலாம் அப்படின்றத தான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். மொதல் விஷயம், அந்த அட்வொகேட் மூலமாக ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் சிஆர்ஏக்கு போகும். இந்த சிஆர்ஏ அந்த லெட்டருக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டை உங்களுக்கு அனுப்புவார். அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டை தயவு செஞ்சு பத்திரப்படுத்தி வைங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கார்டை நீங்கள் அட்வொகேட் கிட்ட கொடுக்கணும், நீங்கள் போகக்கூடிய அட்வொகேட் கிட்ட கொடுக்கணும். அந்த அட்வொகேட்டை அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டை ஒரு ப்ரூஃபாக வச்சுக்குவார். அண்ட் then நேரடியாக சிஆர்ஏவை டைரெக்டாக மீட் பண்ணி ரிக்வஸ்ட்டாக பேசுவார். ஸோ நீங்களும் நானும் போய் டைரெக்டாக சிஆர்ஏவை பார்க்க முடியாது. ஸோ அட்வொகேட் வந்து அவங்க ஒரு இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அட்வொகேட்டாக இருக்கார். அவர் பல பெரிய வழக்குகளை சந்திச்ச ஒரு அட்வொகேட் இருக்காரு. அவர் தான் நம்ம ரெஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம். அவர் நேரடியாக சிஆர்ஏவை பார்த்து இன்னொரு ரிக்வஸ்ட் வைக்க போறாரு. பாதிக்கப்பட்ட மக்கள் பல பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இன்னும் பல பேர் சூசைட் பண்ணிக்கக்கூடிய, தற்கொலை செய்து கொண்டக்கூடிய ஒரு மனநிலையில இருக்காங்க. அவங்கள காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு, தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்க அப்படின்றத ஒரு ரிக்வஸ்ட் வைக்க போறாரு. இதே தான் லெட்டர்லையும் கொடுக்க போறோம். அந்த ரிக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு சிஆர்ஏ மனம் இறங்கி வந்து டிஆர்ஓக்கு ஒரு டைரக்ஷனை கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு, இந்த வழக்கில் இவங்களுக்கு கொடுக்குற ப்ரூஃப்லாம் சரி பார்த்து அவங்களுக்கு சேர வேண்டியதை செலுத்துறதுக்கான வழிவகையை செய்யுங்க அப்படின்ற ஒரு டைரக்ஷனை கொடுப்பாரு. அந்த டைரக்ஷனை எடுத்துக்கிட்டு டிஆர்ஓ வேலை செய்வார். டிஆர்ஓ மூலமா, நீதிமன்றம் மூலமா பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த இழந்த பணத்தை மீட்கிறதுக்கான வழிவகை இங்க ஒரே ஒரு வழியில மட்டும்தான் இருக்கு. ஸோ இதை செய்யறதுக்காக தான் இந்த பதிவை வந்து போட்டிருக்கோம். பல வல்லுநர்களோடவும் வழக்கறிஞர்களோடவும் நான் முதல்ல சொன்ன மாதிரி டிஸ்கஸ் பண்ணி தீர ஆராய்ஞ்சு தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். இது இப்போ சிலரால நடைமுறையில கடைபிடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது நிறைய பேர் வந்து இந்த அட்வொகேட் மூலமா இதை மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பலரும் இந்த வகையை வந்து பின்பற்றும் போது, நான் ஏற்கனவே வழக்கு கொடுத்துருக்கேன், நான் பண்ணலாமா, ஏற்கனவே நான் இது வரைக்கும் வழக்கே கொடுக்கல, நான் பண்ணலாமான்னு கேட்டேன். யாரா இருந்தாலும் இந்த வழக்கு மூலமா பாதிக்கப்பட்டன்ற ப்ரூஃப்ஸோட அந்த அட்வொகேட்டை போய் பார்க்கும்பொழுது உங்களுக்கான வழிவகையை அவர் செஞ்சு கொடுப்பார். ஸோ இந்த கேஸ்ல இந்த கேஸ் நம்பரை போட்டு இந்த வழக்கில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற ப்ரூஃப்ஸ் அட்டாச் பண்ணி தான் இந்த ஒரு ஆக்டிவிட்டி நடக்க போகுது. ஸோ இந்த பதிவின் மூலமா நான் தெளிவுபடுத்த வேண்டியதை தெளிவாக சொல்லிட்டேன். அண்ட் then இதுல வழக்கு கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, கொடுக்காதவங்களா இருந்தாலும் சரி, முதலீடு பண்ண நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வரக்கூடியவர்கள், நீங்க ஒயிட் மணியை போட்டு லீகலா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிளாக் மணியா போட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் அதையும் முதலே சொல்லிடுறேன். என்ன தம்பி நீ சொன்னேன்னு நான் போய் போட்டேன் பாரு, நான் வந்து பினாமி சொத்துலேருந்து எடுத்து போட்டேன், இப்போ என்கிட்ட வந்து இன்கம் டேக்ஸ் வந்து பிரச்சனை வருது, இந்த இது பிரச்சனை வருது, எங்கேருந்து சோர்ஸ் வந்ததுன்னு கேட்குறாங்க, இதெல்லாம் எனக்கு பேக் ஃபயர் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் முதலே சொல்லிடுறேன். ரெண்டாவது விஷயம், ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் ரிட்டர்ன்ஸ் வாங்கிட்டு, நீங்கள் போட்டது ஒரு லட்சம், ஒரு லட்சத்துக்கு மேலே நீங்கள் ரிட்டர்ன்ஸ் வாங்கிட்டீங்க. இப்போ வந்து திரும்பவும் நான் வந்து அசலை வந்து நான் இழந்துட்டேன், அதனால எனக்கு அசலை மீட்டு கொடுங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் போட்ட பணத்துக்கு மேலே நீங்கள் ரிட்டர்ன்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை உங்ககிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு டிபார்ட்மெண்ட் வேலை செய்யும். அதையும் தெளிவாக பார்த்துக்குங்க. சப்போஸ் நீங்கள் போட்டு முதலீடு ரிட்டர்ன்ஸ் வாங்கி சொத்துக்களாக வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த சொத்துக்கள், அதாவது இதில் முதலீடு செய்ததற்கு அப்புறம் நீங்கள் வாங்கின சொத்துக்களும் பறிமுதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா. ரெண்டாவது, விக்டிமா இருக்கக்கூடிய நீங்கள் அக்யூஸ் லிஸ்ட்ல சேர்க்கப்படுவீங்க. இதுவும் வந்து ஒரு பாதிப்பு இருக்கு, தயவு செஞ்சு யோசிச்சுக்கங்க. அதனால தான் நான் சொல்றேன். மூணாவது விஷயம், இந்த ஜேம்ஸ் பாண்ட் பார்க்குற வேலைகள்லாம், இந்த ஜேம்ஸ் பாண்ட் வேலைகள்லாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சில குரூப்ஸ் எல்லாம் உள்ள வருவீங்க. எம்டிக்கு வந்து அடியார்லாம் வேலை செய்கிறவங்க, இந்த லட்சுமி நாராயணன், மோகன் பாபு, இவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுக்கறதுக்காக வேலை செய்யக்கூடிய டாப் லெவல் லீடர்ஸ், ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பீங்க இல்லையா? இவங்கெல்லாம் யாராவது நானும் உள்ள வந்து இதெல்லாம் கொடுத்து ஏதாவது ஜேம்ஸ் பாண்ட் வேலை பார்க்குறேன்னு உள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக சட்டப்படி தண்டிக்கப்படுவீர்கள். உங்களை நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவோம். தெளிவாக சொல்கிறேன் நாங்கள். ஏன்னா இது நான் மட்டும் செய்யலை, மிகப்பெரிய டீம் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ லீகலாக உங்கள் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும். உள்ளே வந்து ஏதாவது இப்படி சுற்றி ஒரு நாள் ட்விஸ்ட் பண்ணலாம்லாம் யோசிக்காதீங்க. இல்லை என்னை இதில் சிக்க வைக்கலாம்லாம் யோசிக்காதீங்க. நான் இதில் சிக்கிற அளவுக்குலாம் கிடையாது, தெளிவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். லீகலாக உங்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும். தயவு செஞ்சு பி அவேர். இந்த பதிவை நான் தெளிவாக நான் போடுறதுக்கான காரணம், பாதிக்கப்பட்டவர்கள் மேலும் இன்னொரு உயிர் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு ஆதங்கத்தினால நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பதிவின் மூலமா பல குடும்பங்கள் மேலும் அவருடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்புது அப்படின்னா சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள்ல முக்கியமான நாளாக இருப்பேன். இந்த பதிவினுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then நீங்க இந்த கமெண்ட்ல கொடுக்கக்கூடிய அந்த மெயில் ஐடியை பயன்படுத்தி உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய பேர், நீங்கள் யார்கிட்ட முதலீடு செஞ்சீங்க, எப்போ முதலீடு செஞ்சீங்க, எவ்வளவு முதலீடு செஞ்சீங்க, அண்ட் then அதற்கான ப்ரூஃப்ஸ் இருக்கா, வழக்கு கொடுத்துருக்கீங்களா கொடுக்கலையா, இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி ஒரு மெயில் அனுப்புங்க. அந்த mail I D Vellore N K R at Gmail dot com. இதை தான் நான் வந்து கமெண்ட்லேயே கொடுக்க போகிறேன். தயவு செஞ்சு மெயில் அனுப்புங்க. அண்ட் then உங்களோட டீட்டெயில்ஸை தெளிவாக அனுப்புங்க. உங்களுக்கான அழைப்பு வரும். அட்வொகேட்டை நீங்கள் நேரடியாக போய் பார்க்கலாம். ஸோ இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை, எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாமல் தான் இந்த பதிவை போடுறேன். நீங்கள் ஏதாவது உள்நோக்கம் கற்பணிக்கணும், இல்லை இதில் ஏதாவது எனக்கு வந்து சாயம் பூசணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போடுங்க. அது உங்களுடைய விருப்பம். நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர். வணக்கம்.